அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி வந்துட்டு காலபைரவாஷ்டமி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளானது சனிக்கிழமை வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் இன்னும் ரெண்டு சிறப்பு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8 8 8 8ன்னு 4 8 சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் படி இந்த 8ங்கிற எண்ணு அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நேற்றுலேருந்தே கிட்டத்தட்ட 6 பதிவுகளோ 7 பதிவுகளோ வந்துட்டு நான் போட்டிருக்கிறேங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டே. திரும்ப வந்து நமக்கு இந்த மாதிரி காலபைரவ அஷ்டமி வந்து அடுத்த வருஷம் வரும். இதே போல் சனிக்கிழமை வருமா, இதே போல் 8 8 8ங்கிற சேர்க்கையிலலாம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம். இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து நமக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளை வந்து நம்ம தவறு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருந்தேன். இதில் உங்களுக்கு எதெல்லாம் செய்வதற்கு வாய்ப்பு அமையுதோ, வசதிப்படுதோ, எந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒத்து வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு ஏதாவது ஒன்றோ ரெண்டாவது செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் வந்துட்டு நீங்கும். உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களால் இன்றைக்கி எதுவுமே செய்ய முடியலன்னா கூட இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை ரெடி பண்ணி வீட்டில் வந்துட்டு அந்த சுவற்றின் மீது வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தேன். அது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. சீக்கிரமாகவே வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த தண்ணீர் ரெடி பண்ணுறதும் ஈஸி தான், நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணுறதும் ஈஸி தான். அது மட்டும் நீங்கள் எப்படியாச்சும் வந்து பண்ணிடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண வரவில் இருக்கக்கூடிய தடை, காரியத்தில் ஏற்படக்கூடிய தடை இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை வந்து உயரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு தேய்பிறை அஷ்டமியாக இருக்குது. எப்போதுமே இந்த தேய்பிறை நாட்களில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லை இதெல்லாம் வந்து நீங்கணும் அப்படின்னு தான் வேண்டிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு காலபைரவருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவரை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்வதன் மூலமாக இன்றோடு உங்களை பிடித்த அத்தனை பீடைகளும் விலகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளையிலேருந்து புத்துயிர் பெற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு வாழ்வீங்க. நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறத கண் கூடாவே வந்து பார்ப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரில் இல்லை வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, உறவினர் வீட்டில் தங்கியிருக்கீங்க, இல்லை ஹாஸ்டலில் ரூம் எடுத்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட தங்கியிருக்கீங்க அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் நான் சொல்கிற பொருள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களுக்கு நான் பிடித்திருக்கக்கூடிய பாவங்கள், கர்ம வினைகள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்குண்டான ஒரு பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். அதே சமயத்தில் நம்மளுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு, அதாவது அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, பணம்ட்டு கிடையாது, குழந்தை பாக்கியம், திருமணம், சொந்த வீடு, இன்னும் வேறு ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் ஃபாஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் வந்துட்டு செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். ரெண்டையுமே செஞ்சு தான் ஆகணுமா இல்லை ஒன்று மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டையுமே வந்துட்டு செய்யலாம். சரிப்பா, முதல் பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இந்த பரிகாரத்தை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இரவு தூங்குவதற்கு முன்னாடி தான் வந்துட்டு செய்யணும். இப்போ ரெண்டுமே வந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். அப்போ தான் நம்மளுடைய உடலும் மனதும் வந்து லேசாக இருக்கும். அந்த சமயத்தில் தான் நம்ம நல்லா ரிலாக்ஸாக இருக்கிறதுனால அப்போ தான் வந்துட்டு நம்ம இதை செய்யணும். எல்லா வேலையும் வந்து முடிச்சுக்கோங்க. அடுத்து தூங்குறது தான் அப்படிங்கன்னு இருக்கும்போது நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு எள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு உரிய ஒரு பொருளாக கருதப்படுது. மேலும் சனி பகவானுடைய குரு தான் காலபைரவர். கரெக்டாக அவருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சிருக்க மாதிரி தான் இந்த நாளும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த கருப்பு எள்ளை பயன்படுத்தும் போது, அதுவும் குறிப்பாக சனிக்கிழமை நாளில் பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இப்போ வீட்டுக்கு வெளியில வந்து நீங்கள் நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில வந்து நின்றுட்டு இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 7 முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 7 முறையும், மேலிருந்து கீழே 7 முறையும் வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கணும். அதாவது கிளாக் வைஸில் 7 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 7 times, top to bottom 7 times, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கணும். சுற்றிட்டு இதை அப்படியே வந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் நீங்கள் தூக்கி வீசினாலும் சரி, இல்லை இப்போ உங்களுடைய வாசலே பார்த்தீங்கன்னா நல்லா மண் போன்ற வாசல் தான், ரோடு தான் இருக்குது, மற்றவங்களாம் அங்கெல்லாம் நடந்துட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கும்போது அங்கேயே வந்துட்டு நீங்கள் இதை வந்து விசிறி விட்டுறலாம். மொத்தத்தில் இது உங்கள் தலையை சுற்றின உடனேயுமே வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் ஃப்ளாட்டில் தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு அங்கிருந்து இதை அப்படியே நீங்கள் வீசி விட்டுறது நல்லது. இப்படி எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கருப்பு எள்ளால் உங்களுடைய தலையை வந்து சுற்றிட்டு தண்ணீரில் வந்து இந்த எள்ளை போட்டுட்டு உங்களுடைய வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு இதை நீங்கள் ஊற்றிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. மொத்தத்தில் இன்னைக்கு சுற்றி போட்ட உடனேயுமே வந்து இதை நம்ம அப்புறப்படுத்தணும். வெளியில் வீசுறதோ இல்லை தண்ணீரில் போட்டு வாஷ் பேசனில் போடுறதோ இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான். இதை நீங்கள் இன்னைக்குன்ட்டு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை இரவுமே செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டேவாக இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு செய்யும்போது உங்களுக்கு ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். மறக்காமல் வந்து இதை செஞ்சு பாருங்க.
அடுத்து இன்னொரு பரிகாரம், அதாவது கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொன்னேன் இல்லையா, அது இது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. இதையும் வந்து நம்ம தூங்கிறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஒருவேளை உங்ககிட்ட இப்போ ரெட் கலர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு எப்படி 4 8 சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக இருக்குதுன்னு சொன்னோம், அதே மாதிரி இன்னைக்கு கேட்டதை உடனடியாக தரக்கூடிய 5 to 8 hertz அப்படிங்கிறதும் வந்துட்டு ஓப்பன் ஆகி இருக்கும். அது இங்கே எப்படி நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 23. இதில் வரக்கூடிய 2ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த மாதமானது 11. இதில் வர 1ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 2 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்து இந்த வருடமானது 2024. இதனுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது 8. அப்போ இங்கே நமக்கு 5 2 8 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கார்த்திகை மாதமும் 8ஆம் தேதி. அப்போ எப்படி பார்த்தாலும் இங்கே நமக்கு 5 2 8 அப்படிங்கிறது கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நம்பர்ஸ் பற்றி நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு உடனடியாக ஏதாவது ஒரு கோரிக்கை சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சா இந்த நம்பர் நம்ம யூஸ் பண்ணும்போது கட்டாயம் வந்தது கிடைக்கும். எப்போவுமே இந்த நம்பரை வந்துட்டு நாம் நம்மளுடைய இடது கையில் வந்துட்டு எழுதணும், அந்த மாதிரி தான் வந்து எழுத சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய இடது காலில், அதாவது லெஃப்ட் பாதம் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் எழுதணும். பாதத்தில் இப்போ அந்த கட்டை விரலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 3 விரல் இருக்குது பாருங்க. பெண்கள் இந்த மெட்டி போடுற விரல், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த 3 விரல், இதுக்கு நடுவில் அந்த கீழ் பகுதியில் வந்துட்டு நீங்கள் இந்த 5 to 8 hertz அப்படின்னு வந்துட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு என்ன கோரிக்கைக்காக இது எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்க. அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது நடந்துட்டா எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ அந்த சந்தோஷத்தை நம்மளுடைய மனசுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடணும். இப்போ உங்களுடைய இடது காலை மெதுவாக இந்த பூமியில வந்துட்டு தட்டுங்க. எத்தனை முறை தட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 முறை வந்துட்டு நீங்கள் தட்டுங்க. நல்லா வந்துட்டு நடந்துருச்சு அப்படிங்கும்போது நம்ம அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இதை நீங்கள் தரையில் 8 முறை வந்து தட்டுங்க. அதன் பிறகு நீங்கள் எந்த வேலையும் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, படுத்து தூங்கணும். அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு அதன் பிறகு இதை காலில் எழுதிட்டு தரையில் தட்டிட்டு அதன் பிறகு நீங்கள் படுத்து தூங்குங்க. இப்போ நான் சொன்ன ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். மேலும் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். கர்ம வினைகளும் நீங்கும், கோரிக்கையும் வந்து நிறைவேறும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.